அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஓய்வு பெறும் வயது 65 ஆக உயர்வு, முதல்வர் வெளியிட்ட சூப்பர் அறிவிப்பு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆயுஷ் துறையில் பணியாற்றும் ஊழியர்களுக்கான ஓய்வு வயது 62இலிருந்து 65 ஆக உயர்த்தப்படுவதாக மத்திய பிரதேச மாநில முதல்வர் அறிவித்து உள்ளார். அரசு ஊழியர்களுக்கு தினமும் புதிய புதிய பரிசுகளை மத்திய பிரதேச மாநில அரசு வழங்கி வருகிறது. இந்நிலையில் தற்போது ஆயுஷ் துறையில் பணிபுரியும் அரசு மருத்துவர்களுக்கான புதிய அறிவிப்பை அம்மாநில அரசு வெளியிட்டுள்ளது. போபாலில் உள்ள குஷிலால் ஆயுர்வேத இன்ஸ்டிடியூட்டில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய முதல்வர் மோகன் யாதவ், ஆயுஷ் துறையின் மருத்துவர்கள் 62 வயதுக்கு பதிலாக 65 வயதில் ஓய்வு பெறுவார்கள் என்று கூறியுள்ளார். மருத்துவக் கல்லூரி மற்றும் முதியோர் இல்லத்திற்காக செல்ல சுகாதாரத்துறைக்கு சென்று வேண்டிய அவசியமில்லை என்று முதல்வர் மோகன் யாதவ் கூறியுள்ளார். இதனுடன் ஆயுர்வேத சிகிச்சையை முதல்வர் வெகுவாக பாராட்டியுள்ளார். மத்திய பிரதேச முதல்வர் டாக்டர் மோகன் யாதவ் ஆயுர்வேதத்தின் முக்கியத்துவத்தை விளக்கி பேசுகையில், ஒருவர் ஆயுர்வேதத்தை கற்றுக்கொண்டால் அவருக்கு வேறு எதிலும் நம்பிக்கை இருக்காது. ஆயுர்வேதம் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான பாரம்பரியம் கொண்டது. ஆனால் உலகம் முழுவதும் அதை அறிய ஆவலுடன் இருக்கின்றனர் என்று கூறியுள்ளார். யோகா விதாவின் பிராண்ட் அம்பாசிடராக பிரதமர் மோடி மாறியுள்ளார் என்றும் அவர் கூறியுள்ளார். அவர் யோகா மற்றும் ஆயுர்வேதத்திற்கு உலகம் முழுவதும் அங்கீகாரம் அளித்துள்ளதாக குறிப்பிட்டார் முதல்வர். ஆயுர்வேத மருத்துவர்கள் குறித்து பேசிய முதல்வர் மோகன் யாதவ், இனி அவர்களும் 65 வயது வரை தங்கள் சேவையை வழங்க முடியும் என்றார். நிதி பிரச்னைகள் தீர்ந்து 62 வயதுக்கு பதிலாக 65 வயது வரை சேவை வழங்க முடியும் என்று கூறிய அவர், மருத்துவக் கல்லூரி, முதியோர் இல்லம் என சுகாதாரத்துறைக்கு செல்ல வேண்டியதில்லை எனவும் ஆயுஷ் துறையே அனுமதி கொடுக்கும் என்று உறுதியளித்து உள்ளார். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். இதனுடன் ஹரித்துவார் போன்ற உஜ்ஜயினியும் உருவாக்கப்படும் என்று முதல்வர் மோகன் யாதவ் தெரிவித்தார். பேராசிரியர் விக்ரமாதித்யனின் நீதித்துறை பாரம்பரியத்தின் அடிப்படையில் உஜ்ஜயினியில் சர்வதேச வேத நீதிமன்றம் கட்டப்படும் என்றும், இதை கட்டுவதற்கு அரசு சார்பில் அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என்று உறுதியளித்தார். யுனானி மருத்துவக் கல்வி இனி இந்தி மொழியிலும் வழங்கப்படும் என்று முதல்வர் கூறியுள்ளார். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.